எல்லையை கைப்பற்றிய இஸ்ரேல், வேடிக்கை பார்க்கும் எகிப்து. பிலாடெல்பி காரிடோர் எனப்படும் எகிப்து காசா எல்லைப் பகுதியை கைப்பற்றி அங்கு தங்களது நாட்டின் கொடியை இஸ்ரேல் பறக்கவிட்டுள்ளது. தொடர்ந்து அந்த பகுதி தங்களது கட்டுப்பாட்டில் இருக்கும் என நெதன்யாகு கூறியுள்ளது பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் தங்கள் நாட்டிற்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ள இந்த சம்பவத்தை எகிப்தும் வேடிக்கை பார்த்து வருகிறது. காசா எல்லையை ஹமாஸ் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த நிலையில் கடந்த 10 மாத போரின் தொடர்ச்சியாக ரஃபா நகரம் மீது தாக்குதல் நடத்தி எகிப்துடனான பிலாடெல்பி காரிடார் எல்லையை இஸ்ரேல் மே மாதம் கைப்பற்றியது. இதனை எகிப்து எதிர்த்து வந்தாலும் எந்த இராணுவ நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. தற்போது அப்பகுதியில் தொடர்ந்து தங்களது இராணுவம் நிலைநிறுத்தப்படும் என நெத்தன்யாகு அறிவித்துள்ளார். அந்த எல்லை வழியாகத்தான் எகிப்திலிருந்து ஹமாஸுக்கு ஆயுதம் வருவதாக நெத்தன்யாகு குறிப்பிட்டுள்ளார். எனினும் எத்தனை நாட்களுக்கு அங்கு இஸ்ரேல் ராணுவம் நிறுத்தப்படும் என்ற விபரத்தை அவர் வெளியிடவில்லை. எகிப்தில் இராணுவ சர்வாதிகாரி அப்துல் ஃபத்தா அல் சிசி என்பவரின் ஆட்சி நடைபெற்று வருகிறது. அவர் அமெரிக்காவிடம் நிதி உதவிகளை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.